அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Review Tamil channel. எங்களோட சேனலை நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட சேனலில் வர விஷயங்களை நீங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்றைய அண்மைய நாட்களில் இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு சீரற்ற வானிலையால் ஒரு முழு நாடுமே பெரிய ஒரு அசாதாரண நிலையில் பேரிடருக்கு மத்தியில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட இடங்களில் பல்வேறுபட்ட குளங்கள் நிரம்பி வழியுது. அதே நேரம் குளங்கள் அணைக்கட்டுகள் திறந்து விடப்படுது. இப்படியான பல்வேறுபட்ட விஷயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் இருக்கின்றோம். அப்படி இருந்தும் சில பேர் என்னென்னா அதை வேடிக்கை பார்க்குறதுக்குன்னு சொல்லி அவரவர் இடங்களுக்கும் சென்று கொண்டிருக்கிறீங்க. இப்போ தற்போதைய நிலவரத்தின்படி கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் அனைத்து கதவுகளுமே திறந்து விடப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு திறந்து விடப்பட்ட போதிலும் நேற்று இரவு, அதாவது நேற்றிரவு கிட்டத்தட்ட 10 மணி அளவில் வால்கட்டு பகுதியும் வெட்டப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இரணைமடு குளத்திலிருந்து வெளியேறுற நீரை விட வரத்து, அதாவது குளத்தை நோக்கி வருகின்ற காட்டு வெள்ளம் அல்லது அங்கங்கே இருந்து வருகின்ற நீரின் அளவு கூடுதலாக இருக்கின்ற காரணத்தால் 50 வருடங்களுக்கு பிறகு இரணைமடு குளத்தினுடைய வால்கட்டு வெட்டப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் இந்த வால்கட்டு வெட்டப்பட்டது அல்லது இந்த இரணைமடு குளத்தின் அனைத்து கதவுகளும் திறந்து இருக்கின்ற காரணங்களால் கிளிநொச்சி மாவட்டத்தின் குறிப்பாக கண்டாவளை, வட்டக்கச்சி, மாயவனூர், ராமநாதபுரம் அவ்வாறான சில பிரதேசங்கள் முழுமையாகவே நீரில் வெள்ளத்தில் மிதந்து காணப்படுகின்ற ஒரு சூழல் காணப்படுகின்ற போதும் அவர்களுக்கு கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் உதவிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதே நேரத்தில் இந்த தொடர்ச்சியான நீர்வரத்து காரணமாக அந்த தொடர்ச்சியான நீரை வெளியேற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் காணப்படுகின்றது. அந்த நேரத்தில் அங்கே இரணைமடு குளத்தின் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது என்பதை வேடிக்கை பார்ப்பதற்கென்றும் ஒரு சிலர் அங்கே விரைந்து சென்று கொண்டிருப்பதாகவும் சிலர் தங்களுடைய முகப்புத்தகத்தின் வாயிலாக தகவல்களை தெரிவித்திருக்கின்றனர். இவ்வாறான ஒரு அசாதாரண நிலையில் வேடிக்கை பார்க்க போகிறதுன்றது எங்களுக்கு பல்வேறுபட்ட ஆபத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். இதே நேரம் குளத்தின் கதவுகள் மற்ற கலங்கி பகுதியூடாக வெளியேறுற நீர் பறந்து செல்கிற வழியில் முதலாவது படிக்கட்டு அமைந்திருக்கிற பகுதியில் உள்ள அணை அரிப்புக்குள்ளாகி இருக்கிறது. இதால் சில நேரம்